திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று எண்பத்தி ஐந்து, அதிகாரம் ஒற்றாடல். நம் இந்திய நாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்தபோது சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதனை அடைந்தே தீர்வேன் என்று சூளுரைத்து இந்திய மக்களிடம் சுதந்திர போராட்ட எண்ணத்தை விதைத்தவர் பாலகங்காதர திலகர். முதன் முதலில் நாடு தழுவிய இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர்களில் முக்கியமானவர். மக்களை ஒற்றுமைப்படுத்தி விடுதலை உணர்வினை மக்களிடம் கொண்டு செல்வதையே தனது தலையாய கடமையாக கொண்டிருந்தார். இதனால் திலகருடைய நடவடிக்கைகளை கண்காணிக்க ஆங்கிலேய அரசு ஒற்றர்கள் மூலம் வேவு பார்த்து கொண்டிருந்தது. அச்சமயத்தில் திலகர் வீட்டில் ஆறு மாத காலமாக சமையல் வேலை செய்து கொண்டிருந்த சமையல்காரர் ஒருவர் திடீரென்று ஒரு நாள் தான் வேலையை விட்டு நிற்க விரும்புவதாக திலகரிடம் கூறினார். அதற்கு திலகர், ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சமையல்காரர், நீங்கள் எனக்கு தரும் ஆறு ரூபாய் சம்பளம் போதவில்லை, அதனால் தான் வேலையை விட்டு நிற்க விரும்புகிறேன் என்று கூறினார். அதற்கு திலகர், என் வீட்டில் சமைப்பதற்கு நான் உனக்கு தரும் சம்பளம் ஆறு ரூபாய் தான், ஆனால் என்னை வேவு பார்ப்பதற்காக உனக்கு ஆங்கிலேய அரசாங்கம் தருவதோ இருபத்தி நான்கு ரூபாய், ஆக மொத்தம் முப்பது ரூபாய் சம்பாதிக்கிறாய், அப்படி இருந்துமா உனக்கு சம்பளம் போதவில்லை என்று சொல்லிவிட்டு சிரித்தார். திலகர் கூறியதை கேட்டவுடன் சமையல்காரர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறினார். அந்த சமையல்காரர் ஆங்கிலேய அரசு அனுப்பிய ஒற்றர் என்பது திலகருக்கு தெரிந்தது. ஆனாலும் திலகர் அதை தெரிந்ததாக காட்டிக்கொள்ளவே இல்லை. ஒற்றரும் திலகரது பார்வையில் அஞ்சவும் இல்லை. அவர் ஒற்றர் என தெரிந்ததிலிருந்து திலகர் மிகவும் எச்சரிக்கையாக இருந்ததால் அந்த ஒற்றரை நம்பி ஆங்கிலேய அரசு ஏமாந்து போனது. சந்தேகப்பட முடியாத தோற்றத்துடனும் அப்படி சந்தேகப்பட்டு பார்ப்பவர்களுக்கு அஞ்சாமலும் என்ன நேர்ந்தாலும் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தாமலும் இருப்பவரே சிறந்த ஒற்றர் என்பதை கடா உருவோடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உருமாற்றம் மட்டுமல்ல ஒற்று, உள்ள மாற்றமும் நிறைந்ததுவே சிறந்த ஒற்று.